ஓவர் திங்கிங், நிறைய தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதுலேருந்து வெளில வர முடியுமா? வெளியில் வர முடியாதுங்க, அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதை கவனிக்க முடியும். கவனிச்சிருக்கீங்களா? நம்ம வந்து நமக்குள்ளே ஒரு பாஸ்ட்டை பற்றின ஒரு வருத்தமோ இல்லை ஃப்யூச்சரை பற்றின ஒரு பயமோ இருந்துச்சுன்னா நமக்கு அந்த மாதிரி தாட்ஸ் இல்லை ஓவர் திங்கிங்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ப்ரெசண்ட்டில் இல்லை, நம்ம அந்த கணத்தில் நிகழ்காலத்தில் இல்லை அப்படின்னா தான் நமக்கு இந்த பிரச்சனை வரும். நல்லா யோசிச்சு பாருங்கள். ரெண்டு சுச்சுவேஷன்ஸில் நமக்கு மனசக்தி வந்து நம்ம மனசு வந்து வேலை பார்க்காம இருந்திருக்கும், நம்ம நிகழ்காலத்தில் இருந்திருப்போம். ஃபஸ்ட்டு எக்ஸைட்மெண்ட், உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம், உங்களுக்கு பிடிச்ச ஒரு சினிமா ஒன்று, அந்த சினிமா உங்கள் உங்களுடைய ஃபேவரட் ஆக்டர்னு வச்சுக்கோங்க. அவருடைய படத்தை வந்து நீங்கள் வந்து தியேட்டரில் போய் பார்க்குறீங்க. படம் சூப்பராக இருக்குது, ஒவ்வொரு சீனும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, அடுத்து என்ன அடுத்து என்னன்னு நீங்கள் ஒவ்வொரு சீனும் கவனித்து பார்த்துட்ருக்கீங்க. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து பாஸ்ட்டை பற்றியோ இல்லை ஃப்யூச்சரை பற்றியோ நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிற பிளான் பற்றிலாம் யோசிப்பீங்களா? அந்த கணத்தில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க, அந்த கணத்தில் நீங்கள் இருப்பீங்க, ப்ரெசண்ட்டில் இருப்பீங்க. அதனால் ஒரு தாட்ஸுமே இருந்திருக்காது. உங்களுக்கு பைக்கு ரொம்ப பிடிக்கும், பைக் வந்து ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டிகிட்டு போகிறீங்க. அந்த த அந்த கணத்தில் வந்து நீங்கள் வந்து பாஸ்ட்டை பற்றியோ ஃப்யூச்சரை பற்றியோ நீங்கள் போட்ட பிளானை பற்றியோலாம் யோசிக்க மாட்டீங்க. அவ்வளோ ஹாப்பியாக ஓட்டிகிட்டு போயிட்டுருப்பீங்க, ரோடை கான்சன்ட்ரேஷன் பண்ணி பார்த்துட்டு போயிட்டுருப்பீங்க. அதுவே அதே பைக்கை ரொம்பவே ஸ்லோவாக ஒரு முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டிகிட்டு போகிறீங்க. அப்போதைக்கு வந்து உங்கள் பக்கத்தில் உங்கள் நண்பர் ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட வந்து நீங்கள் வந்து பேசிட்டு எப்படி இருக்க மச்சான், சூப்பராக இருக்கியா, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு பொறுமையாக ஓட்டிகிட்டு போவீங்க. அப்போதைக்கு உங்களுக்குள்ளே தாட்ஸ் இருக்குது, உங்கள் மனசு வந்து வேலை பார்த்துட்ருக்கு. உங்கள் மனசு வேலை பார்க்குறதுனால தான் அந்த தாட்ஸ் வருது. எப்படி இருக்க மச்சான், நல்லா இருக்கியா அப்படின்னு அவனை கவனிக்கிறீங்க. அதுவே ஒரு இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டிகிட்டு போகிறீங்க, அவனை கவனித்து பேசுவீங்களா? உங்கள் மனசு அந்த இடத்துல வேலை பார்க்குமா? ரோட்டை மட்டும்தான் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கான்சியஸ் மைண்டு வேலை பார்க்கும். இவ்வளோ கவனிச்சுட்டு போயிட்டு இருப்பீங்க. இன்னொரு சுச்சுவேஷன் என்னென்னா டேஞ்சர். ஒரு கார் ஒன்று ஓட்டிகிட்டு போகிறீங்க, காரில் பிரேக் பிடிக்கல, ஒரு இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டிகிட்டு போகிறீங்க, காரில் பிரேக் பிடிக்கல. அந்த நேரத்தில் நீங்கள் யோசிப்பீங்களா? அந்த நேரத்தில் உங்கள் மனசு வேலை பார்க்குமா? தாட்ஸ் வருமா? பாஸ்ட்டை பற்றியோ ஃப்யூச்சரை பற்றியோ? அந்த நேரத்தில் எப்படி உயிர் தப்பிக்கிறது அதை பற்றி அந்த கணத்தில் இருப்பீங்க. அந்த நிகழ்காலத்தில் அந்த ப்ரெசண்ட்டில் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. எப்படி இங்கேருந்து தப்பிக்கிறது, எப்படி இங்கேருந்து போகிறது, இதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியுமான்னு அதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. நிகழ்காலத்தில் இருக்கும்போது உங்கள் மனசக்தி வேலை பார்க்காது, உங்கள் உயிர் சக்தி மட்டும்தான் வேலை பார்க்கும். உயிர் சக்தியும் மனசக்தியும் வெவ்வேறு, அது ரெண்டுமே ஒன்றுன்னு நினைக்கிறதான் பிரச்சனையே. நீங்கள் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி பாருங்களேன். நம்ம மனசுன்றது வந்து ஒரு கருவி மாதிரி தாங்க. அது நிறைய தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கும், நிறைய திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். நமக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கிட்டு மித்ததெல்லாம் அப்படியே கவனித்து மட்டுமே பார்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மெடிடேஷன் பண்ணாலுமே அது தாட்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும், திங்கிங் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.